ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா குட்டி ஜப்பான் தான் நாங்கள் போக போகிறோம். அதுக்குன்னு தப்பு கணக்கெலாம் போட்டுறாதீங்க, நாங்கள் குட்டி ஜப்பான்லாம் போகல. ஆக்சுவலாக இங்கே ஹைதராபாத்தில் ஒரு ஃபேமஸான ஏரியா வந்து Hi-tech city, அங்கே தான் நாங்கள் போக போகிறோம். இது வந்து ஹைதராபாத்தில் நீங்கள் யாரை கேட்டாலுமே Hi-tech சிட்டின்னா எல்லாருக்குமே தெரியுங்க. நான் இப்போ ஒரு மாலை வந்து ஷூட் பண்ணி காட்டுறேன் பார்த்தீங்களா. இது வந்து இன்ஆர்பிட் மால். இது வந்து Hi-tech சிட்டியில் இருக்குது. இதுக்கு ஆப்போசிட்டில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட், அதாவது ரோட்டு கடை சாப்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுதான். அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. அதுக்குன்னு ரோட்டு கடையா அப்படின்னு வந்து சீப்பாக அப்படிலாம் இருக்காதுங்க. இங்கே வந்து அவ்வளோ நீட்டு அண்ட் க்ளீனாக இருக்கும். எல்லாருமே ஃபேமிலிஸோட சாட்டர்டே அண்ட் சண்டே ஆனால் வந்து ஸ்பெண்ட் பண்ணுற இடம் தான் இது. கரெக்டாக அந்த இன்ஆர்பிட் மால் ஆப்போசிட்டில் இந்த பெரிய ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட்டு கடைங்களே நிறைய இருக்கும். பாருங்கள், எல்லாருமே ஃபேமிலிஸோடு வந்து அவ்வளோ ஜாலியாக வந்து ஸ்பெண்ட் பண்ணுவாங்க இந்த ஏரியாவில். நாங்கள் வந்து கடந்த நான் நிறைய நாட்களாக, அதாவது எப்படி சொல்கிறது, மேரேஜ் ஆகிட்டு என் ஹஸ்பண்ட் வந்து இங்கே ஹைதராபாத் கூட்டிகிட்டு வந்தார். அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் எப்போ எங்களுக்கு தோணுதோ அப்போ வந்து நாங்கள் இங்கே வந்துடுவோம். ஏன்னா நிறைய ஆட்களை வந்து நம்ம பார்க்கலாம். எல்லாருமே ஃபேமிலிஸோடையும் வருவாங்க பார்த்தீங்களா. ஸோ நிறைய பேரை பார்த்தா மாதிரியும் இருக்கும், கொஞ்சம் மைண்ட் நம்மளுக்கு ரிலாக்ஸேஷனாகவும் இருக்கும். ஸோ எப்போயாவது தோணுச்சுன்னா நாங்கள் வருவோம் இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ண. நான் இங்கே வந்து பிரியாணி, பிஸ்கெட்ஸ், சாக்லேட்ஸு, ஐஸ்கிரீம்ஸு, பஞ்சு மிட்டாய், பானிபூரி அப்படின்னு விதவிதமான ஸ்ட்ரீட் ஃபுட்டை நம்ம பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து டிஃபன் கடை. அது மட்டும் இல்லைங்க, இங்கே இவ்வளோ பெரிய பில்டிங்ஸு கண்ணை கவர்ற மாதிரி இருக்கும். எல்லாமே அண்ணாந்து பார்க்குற மாதிரி தான் இருக்கும். அது உள்ளே இருக்கிற லைட் லைட் செட்டிங்ஸ்லாம் பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். நாங்கள் அப்படியே போயிட்டே இருந்தோங்க, என் ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம பார்க்கலாம் அப்படின்னு. இந்த தடவை நாங்கள் போய் பார்த்ததுலே டிஃப்ரெண்ட்டாக பார்த்தது என்ன அப்படின்னா பாம்பினோ பிரியாணி தான். அதாவது மூங்கில் பிரியாணி. இதுதான் நாங்கள் இந்த டைம் வந்ததில் புதுசாக நாங்கள் பார்த்தது. இங்கே வந்து நிறைய பேர் வந்து ஆட்கள் நிறைய பேர் வந்திருந்தாங்கங்க. எங்களால் பார்க்கவே முடியல. அந்த சைடு பாருங்கள் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு. எல்லாருமே இந்த பாம்பினோ பிரியாணிக்காக தான் வெயிட்டிங்கு. பாருங்கள், இது இங்கே தான் வந்து இவங்க செஞ்சிட்ருக்காங்க. நல்லா அந்த சிக்கன் வேகிற வரைக்கும் நல்லா அந்த பாம்பினோவை போட்டு நல்லா க்ரில் பண்ணிகிட்டே இருக்காங்க. நாங்கள் கடைசியாக வாங்க முடியலங்க, ஏன்னா நிறைய கூட்டம். பேபியை வச்சுட்டு எங்களால் அவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு வந்துட்டோம், அடுத்த டைம் சாப்பிட்லான்னு. இந்த பில்டிங்கை பாருங்கள், நான் ஃபோனையே அண்ணாந்து தூக்கி தான் எடுத்தேன், அவ்வளோ பெரிய பில்டிங்கு.
இருந்தாலும் நம்மளால் சாப்பிடாம வர முடியுமா? என் ஹஸ்பண்டுக்கிட்ட கண்டிப்பாக எனக்கு ஏதாவது வாங்கி கொடுங்கன்னு சொல்லி கேட்டேன். அவரும் சரி உனக்கு பிடிச்சதை நீ வாங்கிக்க அப்படின்னாரு. சொன்ன உடனே நம்ம என்ன வேணாம் நான் சொல்ல போகிறோம். உடனே ஒரு மெனு கார்டை எடுத்து சிக்கன் டபுள் ஃப்ரைட் ரைஸ் அதை தான் நான் புக் பண்ணேன். அடுத்து அதே மாதிரி நூடுல்ஸ், சிக்கன் நூடுல்ஸ் வந்து புக் பண்ணேன். சாப்பிட்டதெல்லாம் எடுக்க முடியலைங்க, ஏன்னா நிறைய பேர் அங்கே இருந்தாங்க, எங்களால் சரியாக ஷூட் பண்ண முடியல. பேபியை கையில் வச்சுட்டு நாங்கள் சாப்பிட்றதுக்கே கரெக்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் எடுக்க முடியல. அடுத்து இவர் வந்து இந்த கடலையில் வந்து மசால் போட்டு பண்ணுவாங்களா, அது வச்சுட்டு இருந்தார் அந்த அங்கிள். அதையும் வாங்கி சாப்பிட்டோம். அடுத்து அங்கேருந்து கிளம்பி வந்தாச்சு. வர வழியில் நிறைய நான் இன்னும் சொல்ல வேண்டியது இருக்குங்க. அதாவது இதை ஏன் குட்டி ஜப்பான் அப்படின்னு இங்கே சொல்கிறாங்க அப்படின்னா, நிறைய சாஃப்ட்வேர் கம்பெனிஸு, நிறைய டெவலப்பர் கம்பெனிஸு எல்லாமே இந்த ஹைடெக் சிட்டியில் தான் இருக்குது. இங்கே உள்ளவங்களுக்கு தெரியும் ஹைடெக் சிட்டி வந்து எவ்வளோ ஒரு ஃபேமஸான ஏரியா அப்படின்னு ஹைதராபாத்தில். நாங்கள் போகிற வழியில் பாருங்கள், இது வந்து my home Pooja அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் இது. ஹைடெக் சிட்டியில் my home பூஜான்றது வந்து அவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட் உள்ள ஒரு இடம். அந்த வழியாக தான் நாங்கள் வந்து இன்றைக்கி போயிருந்தோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து வர வழியில் பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கண்ணை கவரும் இந்த லைட் செட்டிங்ஸை நீங்கள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக பண்ணி வச்சுருக்காங்கங்க இந்த ரோடை. நிறைய பேர் இங்கே ஃபோட்டோ ஷூட் எடுக்கணுன்னே வருவாங்கன்னா பார்த்துக்கங்களேன். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி ஹைதராபாத் ரிலேட்டடான வீடியோஸை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Bye friends.